Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். திண்டிவனம் நகராட்சி ஊழியர் ஒருவரை திண்டிவனம் நகராட்சியின் இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா அவருடைய காலில் விழ வைத்து அவமானப்படுத்திட்டாங்க, மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவர் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில நகராட்சி ஊழியர் மன்னிப்பு கேட்கும் சாக்கில் என்னை பாலியல் சீண்டல் செய்துவிட்டார் என்று திமுகவுடைய வார்டு கவுன்சிலர் காவல்துறை புகார் கொடுத்திருக்காங்க. உண்மையிலே அங்க என்ன நடந்தது? அவர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டாரா, மன்னிப்பு கேட்டாரா, அவர் அவமானப்படுத்தப்பட்டாரா, ஏன் பாலியல் சீண்டல் வழக்கு கொடுத்திருக்காங்க, அங்க நடந்தது என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி வைரலாக பரவியது. அது திண்டிவனம் நகராட்சி ஆணையருடைய அலுவலகத்தில் எடுக்கப்பட்ட காணொலி. அந்த காணொலியில திண்டிவனம் நகராட்சியுடைய அலுவலர் பழனி அவர்கள், அப்புறம் சுகாதார அலுவலர் செந்தில்குமார், நகராட்சியினுடைய ஆணையர், அப்புறம் இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா, ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ரவிச்சந்திரன், அவர் வந்து திண்டிவனம் நகராட்சி சேர்மனுடைய கணவர் ரவிச்சந்திரன், நிர்மலாவுடைய கணவர் ரவிச்சந்திரன், இவங்க எல்லாருமே இருக்காங்க. அங்கே நகராட்சியினுடைய ஊழியர் முனியப்பனும் இருக்காரு. முனியப்பனுக்கும் இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா அவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது, ஒரு கான்வர்சேஷன் வருது. அதுல ரம்யாவுடைய காலில் வந்து அங்கிருந்து சேர்ல இருந்து நடந்து வந்து காலில் முனியப்பன் விழுறாரு. ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு ஊழியரை திமுகவுடைய வார்டு கவுன்சிலர் சாதி ரீதியாக அடக்குமுறைக்கு ஏவிட்டாங்க, காலில் விழ வச்சுட்டாங்க, இது அப்பட்டமான சமூக நீதிக்கு எதிரானது, சாதிய கொடுமை அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் சமூக வலைதளங்களை ஒவ்வொரு கட்சிகளும் எழுப்புறாங்க. அதற்கு பிறகு ரம்யா அவர்கள் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்படுது. இப்ப என்னன்னா, அவர் என்ற காலில் விழும் சாக்கில் பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு, காலில் தொட்டுக்கும் போது என் இடுப்பை பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரம்யா அவர்கள் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. சிசிடிவி காட்சிகள் இருக்கு, ஆதாரம் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி பாலியல் சீண்டல் பண்ணிட்டாருன்னு சொல்றது அப்பட்டமான கருணாநிதி தனம். நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பட்டியல் சமூக சார்ந்த ஒரு ஊழியரை காலில் விழ வச்சாங்க அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அவர் புகார் கொடுத்திருக்காரு, அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியும் கொடுத்திருக்காரு, குரல் பதிவு இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் மீது வழக்கு போட்டு, அதாவது ரம்யா மீது வழக்கு போட்டு கைது செய்ய வேண்டிய காவல்துறை திமுக அரசு இதுவரைக்கும் கைது பண்ணலை. வன்கொடுமை வழக்கு பதிவு பண்ணா அவங்கள கைது பண்ணணுமா கூடாதா? ஒரு இதே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையில் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரு தேர்தல் பரப்புரை பாடலை, திமுக எதிரான ஒரு தேர்தல் பரப்புரை பாடலை பாடியதற்காக அந்த பாட்டில் உள்ள ஒரு வார்த்தை குறிப்பிட்ட சமூக மக்களை குறிக்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்லி தென்காசிக்கு போன என்ன திருச்சியில் ஒரு பொய்யான புகாரை கொடுத்து கைது பண்ணி என் காரை உடைச்சி என் அலைபேசியை பறித்து சிறைப்படுத்த முயன்ற திமுக அரசு அந்த வார்த்தையே வன்கொடுமை அப்படின்னா, இங்க ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு ஒரு ஊழியரை, ஒரு அரசு ஊழியரை, நகராட்சி ஊழியரை திமுக சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசக்கூடிய திமுகவுடைய கவுன்சிலர் காலில் விழ வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் நகராட்சி ஊழியர் முனியப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கான ஒரு கோப்பு குறித்து இந்த ரம்யா அவர்கள் வந்து முனியப்பன் கேட்டிருக்காங்க. அந்த கோப்புக்கும் ரம்யாவுக்கும் தொடர்பே கிடையாது. அது ஒரு ஒரு கான்ட்ராக்ட் சம்பந்தமான ஒரு கோப்பு, பொறியியல் துறையின் கான்ட்ராக்ட் சம்பந்தமான கோப்பு. அந்த கோப்பை கேட்டிருக்காங்க. மேடம் இது உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் மேடம், நீங்க எதுக்கு மேடம் கேட்குறீங்க? ஏன்னா அந்த ரம்யாவுடைய உறவினர் தான் அந்த கான்ட்ராக்ட் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த கான்ட்ராக்ட் இன்னும் நிறைய கோப்புகள் இருக்கும், நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு தேடி தரணும் அப்படிங்கிற நீங்க எதுக்கு அதை கேட்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. என்ன எப்படி ஹார்ஸா பேசுறீங்க, நீங்க எதுக்கு தரணுமான்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சேர்மனுடைய கணவரா, அந்த கவுன்சிலர் புருஷன் மாதிரி சேர்மன் புருஷன், எட்டாவது வார்டில் நிர்மலா கவுன்சிலர், ஒன்பதாவது வார்டில் ரவிச்சந்திரன் கவுன்சிலர், ரவிச்சந்திரன் இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா புகார் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நகராட்சி ஆணையர்ட்டையும் போய் இந்த மாதிரி என்னை வந்து ஒரு திட்ட ஹார்ஸா பிஹேவ் பண்றாரு, நீங்க எதுக்கு இதை கேட்குறீங்க, இன்னும் அவங்க கேட்க வேண்டிய தேவையே இல்லை, நீங்க எதுக்கு இதை கேட்குறீங்கன்னு கேட்குறாரு அப்படின்னு எப்பா அப்படிலாம் அப்படி பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சாரி மேடம் அப்படின்னு ஏற்கனவே மன்னிப்பு கேட்டுறாரு. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி, இது இருபத்தி ரெண்டாம் தேதி சம்பவம் நடக்குது, இருபத்தி ஒன்பதாம் தேதி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் முனியப்பனை கூட்டு விடுறாங்க. அப்போ ரவிச்சந்திரன் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ரவிச்சந்திரன் ஏற்கனவே போயிட்டு எப்பா மன்னிப்பு மட்டும் கேட்டால் போதுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை சார் நான் இப்போ சொல்கிறேன் மன்னிப்பு மன்னிச்சுக்கோங்க, நான் ஏதோ இந்த இதில் இருந்தேன், அவங்களுக்கு அந்த ஃபைலுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க கேட்டாங்க, அதனால் நான் வந்து உங்கள் உங்களுக்கு அது நீங்கள் எதுக்கு அதை கேட்குறீங்க, உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்டேன் அப்படின்னு அவர் திருப்பியும் சொல்றாரு. இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டேன் சார் அப்படின்னு மன்னிப்பு திருப்பியும் கேட்டுக்காரு. மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு உடனே ஏற்கனவே வேலை போயிருமோ, இவங்களை எதிர்த்துட்டு நம்ம எப்படி வேலை பார்க்க முடியும்னா ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட அந்த முப்பத்தாறு வார்டில் முப்பத்தி மூணு வார்டு திமுக கவுன்சிலர், அப்போ இவங்களை எதிர்த்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு உடனே வழியே இல்லாமல் என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமா போதுமான்னு கேட்ட உடனே அவர் அழுத்தத்தில் போய் காலில் விழுறாரு. அதாவது மன்னிப்பு கேட்டமா போதுமா, என்ன காலில் விழுறா, காலில் விழுந்து கதறி எழுறா, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை அவங்க உபயோகப்படுத்திருக்காங்க. உடனே காலில் விழுறாரு. காலில் விழுந்த உடனே இது முடிஞ்சிருது. உடனடியாக அவர் காலில் விழுந்துட்டு அவர் போய் புகார்லாம் கொடுக்கல, இந்த வீடியோ வெளிவருது. இதை திமுக இருக்கக்கூடிய ஒரு மூணு கவுன்சிலர்கள், அப்புறம் அதிமுகவோட கவுன்சிலர், விசிகாவை சார்ந்த ஒரு கவுன்சிலர், இவங்கெல்லாம் போய் காவல்துறை புகார் கொடுக்குறாங்க. இப்படி நகராட்சி ஊழியர் முனியப்பனை காலில் விழ வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க, இது ஒரு சாதிய வன்கொடுமையெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவர் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்து தெரிந்து கொண்டே அவரை காலில் விழ வச்சிருக்காங்க அப்படின்னு புகார் அளிக்கிறாங்க. புகாரின் அடிப்படையில் காவல்துறை விசாரணை நடத்துறாங்க. அதுக்குள்ள வீடியோ வெளிவந்துருது. சமூக வலைதள பரவ பிறகு சமூக வலைதளங்களை கடுமையான கண்டன குரல்கள் எழுந்த பிறகுதான் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அப்படியே ஒரு ஒரு மேம்போக்கா போட்டு வச்சிருக்காங்க. இப்போ அந்த வழக்கில் தன்னை கைது பண்ணிடக்கூடாது, வைரலாக மாறுது, தமிழ்நாடு முழுக்க இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னு உடனே உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஊழியர் காலில் விழும்போது என் இடுப்பு பிடிச்சாரு. நியாயப்படி திண்டிவனம் நகராட்சியினுடைய சேர்மன், நகராட்சியினுடைய ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சேர்மன் புருஷன் ரவிச்சந்திரன், அதே போல இந்த ரம்யா, மூன்று பேரையும் காவல்துறை கைது பண்ணிருக்கணும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில். ஏன்னா இந்த மூணு பேரும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடந்து கொண்டிருக்காங்க, முனியப்பட காலில் விழ வச்சிருக்காங்க. அப்போ இது இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஊழியர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்த கவுன்சிலர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நாம தெரிந்து கொள்ளலாம். ஏன் தமிழ்நாட்டில் முதன்மையான ஒரு அமைச்சராக கூடிய ராஜ கண்ணப்பன் ஒரு அரசு அதிகாரியை, ஒரு தாசில்தார் ரேஞ்சில் கூடிய அதிகாரியை சாதியை சொல்லி பேசலையா? பேசி தமிழ்நாட்டில் அது குரல் பதிவு வெளிவந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க அது பரவலையா? அதுக்கு பிறகு அவருடைய துறை மாற்றியமைக்கப்படலையா? கண்ணுக்கு முன்னாடி திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு கோவிலுக்குள்ள போனதற்காக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை நீ எப்படா என் கோயிலுக்கு வரலான்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா முன்னாடி ஆபாச அர்ச்சனை நிகழ்த்தி அவர் மீது வன்கொடுமை வழக்கு போட்டு மூணு நாள்ல அவர் ஜெயிலிருந்து வெளிவரலையா? கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், எத்தனையோ ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீழே உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க. ஊராட்சி மன்ற தலைவருக்கு நார்மலாக ஒரு மரச்சேர் இருக்கும், நல்ல ஒரு ஒரு இருக்கை இருக்கும். அது இல்லாமல் பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கிறது, தரையில் உட்கார வைக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்திருந்தா துணைத் தலைவர் இருப்பார், அவர் வேற ஒரு இடைநிலை சமூகத்திலே மாற்று சமூகத்தில் இருப்பார், அவர் தான் அங்கே வந்து ஆக்டிங் பிரசிடண்டாக இருப்பார். கவுன்சிலர் அங்கே வந்து ஊராட்சி மன்றத்தில் ஒரு பட்டியல் சமூக கவுன்சிலர் இருந்தால் அந்த கவுன்சிலருக்கு டம்மியாக்கி வச்சிருப்பான். வெளிப்படையாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு என்று துணை சேர்மன் கொடுத்துச்சு, துணை மேயர் கொடுத்துச்சு. எத்தனை இடங்கள்ல துணை சேர்மனும் மேயரும் துணை மேயரும் எத்தனை இடத்துல ஆக்டிவா இருக்காங்க? இதே திண்டிவனம் நகராட்சியில் சேர்மன் இந்த நிர்மலா, துணை சேர்மன் ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரும் பார்த்தா விசிகாவுடைய கவுன்சிலர் ஒருத்தர். அவருக்கு என்ன எந்த அளவுக்கு அந்த ஊர்ல மதிப்பு இருக்கு அப்படின்னு கேட்டு பார்த்தா தெரியும். அவருக்கு தனிப்பட்ட முறை மதிப்பு இருக்கும். ஆனா இந்த நகராட்சி அலுவலகத்தில் அவர் எப்படி நடத்த போறார் அப்படிங்கிறத விசாரிச்சு பார்த்தா தெரியும். இப்படி தமிழ்நாடு முழுக்கவே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடக்கப்படுறாங்க, திமுக ஆட்சி, அதுவும் திமுக கவுன்சிலர்களால் அடக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. ஆனா இவங்க தான் சொல்லுவாங்க சமூக நீதி கட்சி அப்படின்னு. கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ இது நட நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அங்க கூட இல்லை. வட மாநிலங்களில் இது போல அரசு அதிகாரிகள் அவமானப்படுத்தப்படுறாங்க.
வடநாடுக்கு வட மாநிலங்களை அவமானப்படுத்துவதற்கான காரணமே அங்க பெரியார் போகல, பெரியார் மட்டும் இருந்திருந்தால் அங்கே இது நடந்திருக்குமா என்று பேசக்கூடிய இந்த கும்பல் இப்பொழுது இதுக்கு என்ன சொல்ல போகுது? சமூக நீதி பேசி, சாதி ஒழிப்பு பேசி, சமத்துவம் பேசக்கூடிய திமுகவில் திமுக கவுன்சிலரே சாதி வெறியோடு இருக்காங்க அப்படின்னா இந்த கட்சி என்ன சாதியை ஒழிச்சிருக்கு, பெரியார் என்ன புடுங்கி தள்ளியிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலம் தெரியுது. பெரியார் என்னத்தை புடுங்கிட்டாருன்னா வந்துருவாங்க, நம்மகிட்ட நம்ம மேலே ஏற்றி வருவாங்க. எங்கேயோ போற மாரியாத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி வந்து ஏறுவாங்க. ஆனா பெரியார் என்ன புடுங்கிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று தானே. பெரியார் சாதியை ஒழிச்சாருங்க, சமத்துவத்தை பேசினாருங்க, சமூக நீதியை நிலைநாட்டினாருன்னா இங்க இருந்திருக்க கூடாதுல்ல. நீங்க கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். இங்கிருந்து கொண்டு போய் ஆக்ஸ்போர்ட்ல பெரியாருடைய உருவப்படத்தை திறக்கிறாங்களாம். என்ன சாதி ஒழிச்சாரு, சமூக நீதி பேசினாரு, சமத்துவ கொள்கையை கொண்டு வந்தாரு, பகுத்தறிவு சுயமரியாதை சுடரு. எங்க ஆக்ஸ்போர்ட்ல போய் அங்க சாதி அடக்குமுறையோ சாதிய இழிவோ சாதிய ஒடுக்குமுறையோ அந்த ஊர்ல இல்லை. இங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க பெரியாரை கொண்டு போய் சேர்க்க வேண்டாம், அவர் பேசியதாக சொல்லப்படுகிற கொள்கைகளை கோட்பாடுல கொண்டு போய் சேர்த்துருக்கீங்களா? சரி, இந்தியாவில் கூட எந்த ஒரு கட்சியும், பிஜேபியோ காங்கிரஸோ திரிணாமுல் காங்கிரஸோ ஆம் ஆத்மியோ, எந்த கட்சியும் தன்னை சமூக நீதி கட்சின்னு சொல்லிக்கல. இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சி தான் தன்னை சமூக நீதி கட்சின்னு சொல்லுது. ஆனா அந்த கட்சியில தான் அதிகமான சாதி அடக்குமுறை நிகழுது. அப்புறம் எப்படி நீ சமூக நீதி கட்சி? இதுவே இந்த இடத்துல திமுக கவுன்சிலரா இல்லாம அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சியுடைய கவுன்சிலர் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருந்தா சுப. வீரபாண்டியன் இறங்கி வந்துருவாள் ரோட்டுக்கு. இந்த முப்பத்தாறு அமைப்பு இருப்பாங்களே, சீமான வீட்டை முற்றிட வந்தாங்களே கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பருப்பு மாதிரி போர்டை பிடிச்சி வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் கொதிச்சு கொந்தளிச்சிருப்பாங்க. இது பெரியார் மண்ணில் இப்படி ஒரு இழிவு நிகழ்ந்து விட்டதே, திராவிட பூமியில் இப்படி நிகழ்ந்து விட்டதே, இதுதான் சாதிய அடக்குமுறை, இதுதான் சாதிய ஒடுக்குமுறை, இதுதான் சாதிய இழிவு, நாம் இன்னும் பெரியார் தேவைப்படுகிறார், பெரியாருடைய தடி தேவைப்படுகிறது, பெரியாருடைய அது தேவைப்படுகிறது தூக்கிட்டு வந்திருப்பாங்க. இப்ப திமுக கவுன்சிலர் ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. தெண்ட கருமாந்திரமா வெட்டி சம்பளங்க. சமூக நீதி கண்காணிப்பு குழு அரசினுடைய சம்பளம் கொடுக்கப்படுது. அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு சும்மா இல்லை, அரசு சம்பளம் மாசம் மாசம் நல்ல தயிர் சாதம், தயிர் சாதம் அந்தெல்லாம் பிரியாணி தும்மா, பிரியாணி, பீஃபு, மட்டன், சிக்கன் சாப்பிட்ற தப்பு கிடையாது, நல்லா வலிச்சு திம்பாரு. அப்படி தின்னுட்டு கெடுறு மாதிரி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க ஆணவ படுகொலை நடக்குது, ஒரு கண்டனம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க தீண்டாமை கொடுமை நடக்குது, ஒரு இது கண்டனம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க சாதிய இழிவுகள் நிகழுது, ஒரு கண்டனம் கிடையாது. இப்போ இங்க ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நகராட்சி ஊழியர் காலில் விழ வச்சு அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு, ஒரு வார்த்தை பேசல. கெட்ட சமூக நீதி கண்காணிப்பு குழுனுடைய தலைவராக சுப. வீரபாண்டியன், சுப வீரபாண்டியன் சுப சோரப்பாண்டியன்னு பேரை மாத்திக்கோ. குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுங்க மாதிரி திமுக தவறு செய்தா அதிர்ந்து கூட இவங்க பேச மாட்டாங்க. தோழமை சுட்டுதல், இது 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 போன்ற நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும், வருங்காலங்களில் தவிர்க்கப்பட வேண்டும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, திமுகங்கிற வா வார்த்தையே வாயில வரல. ஏன்? தோழமை சுட்டுதல். ஏன்னா அதிர்ந்து பேசிட்டா கூட்டணிக்குள்ள இது ஜெல்லாக முடியாது. இப்போதான் குயிக் ஃபிக்ஸு, ஃபெவி ஃபெவிகாலு, ஃபெவி பாண்ட்லாம் போட்டு ஒட்டி வச்சிருக்கு, லைட்டாக பிளவு ஏற்பட்டுரும். அதனால் என்ன பண்ணுறது, பேசுறது இல்லை. இதே சத்தியமாக சொல்கிறேன், வேற கட்சி பண்ணியிருந்தா விசிகா தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கும், களத்தில் போய் நின்றுருக்கோம். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தோற்றுவித்த ஒரு கட்சி, நடத்துகிறோம்னு சொல்ற கட்சி, தூய்மை பணியாளர் பதிமூணு நாள் போராடினா அடித்து ஒடுக்கப்பட்டான், வாயே திறக்கல. இப்படி தோழமை சுட்டுதல் பாலிஸ்டா, கீழே கூடிய ஆட்களை மட்டும் அனுப்பிச்சு விட்டு பாலிஸ்டா. இங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நகராட்சி ஊழியர் அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு, இழிவுபடுத்தப்பட்டிருக்காரு, அப்படி பாலிஸ்டா. அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கறதுக்கு தான் அந்த கட்சி நடத்துறோம்னு சொல்றேன். நீங்களே பேசுறேன்னா வேற யார் பேசுவா? நாம் இன்னைக்கு தோளிலே துண்டை போட்டுக்கொண்டு நடக்கிறோம் என்றால் யார் காரணம்? பெரியார் தான் காரணம். இல்லை என்றால் இடுப்பிலை கட்டிக்கொண்டு நாம் கோமணம் கூட கட்டி கொண்டு தெரிந்திருப்போம். நாம் இன்னைக்கு பேண்ட் செட் போட்டுக்கணும், யாரு காரணம்? பெரியார் தான் காரணம். நாம் இன்னைக்கு பட்டை போடுறோம் என்றால் யார் காரணம்? பெரியார் தான் காரணம். இன்னைக்கு நம் கோயிலுக்குள்ளே போகிறோம் என்றால் யார் காரணம்? பெரியார் தான் காரணம். நாம் இன்னைக்கு படித்துக் கொண்டிருக்கிறோம் யார் காரணம்? பெரியார் தான் காரணம். இப்படிதான் உருட்டுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இல்லாமல் அம்மன் உண்டியா தெரிஞ்ச மாதிரி, அதுக்கு முன்னாடி காலகாலமாக தமிழன் வந்து உடை உடுத்தினா, தமிழன் வந்து வேட்டி சட்டை போட்டிருந்தான், தமிழர்கள் வந்து நாகரிகத்தோடு பண்பாட்டோடு இருந்தால் உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கழிவு நீர் ஓடுகால் வாய்க்கால் வைத்து கழிவறை கட்டி வாழ்ந்த ஒரு சமூகத்தை, தங்கத்தையும் இரும்பையும் சர்வ சாதாரணமாக பயன்படுத்திய ஒரு சமூகத்தில் எழுத்து இந்த இந்த எழுத்துக்கள் எண்கள்லாம் உருவாகாத உருவாகி இருந்ததாக சொல்லப்படுகிற காலத்துக்கு முன்பாகவே எண்களையும் எழுத்துக்களையும் வைத்து தமிழர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஆயிரக்கணக்கான வரலாற்று ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டு வரலாற்று ஆதாரங்கள் வெளிவந்த பிறகும் கூட எத்தனையோ பெண்பார் புலவர்களை கொண்டிருந்த ஒரு சமூகத்தில் பெண்கள் இன்னைக்கு தான் வந்து கிளந்து எழுந்திருக்காங்கன்னு ஒரு கதையை அடிச்சு விடுறதும், அப்பேற்பட்ட ஒரு பண்பட்ட சமூகத்தை, நாகரிக சமூகத்தை பெரியார் வந்து பண்ணாரு, பெரியார் வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு பெரியார் இல்லைன்னா நம்ம குளத்துல குளிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா கிணத்துல குளிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா தெருவில் போயிருக்க முடியாதுன்றாங்க. அப்போ நூறு வருஷமாச்சு பெரியார் போன்றவர்கள் தோன்றி நூறு வருஷம் கழிச்சு சாதி இருக்குன்னா என்ன பண்ணிருக்கீங்க? அப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சு திமுக இருந்தால் நாங்கள் விட்டுருவோம், திமுக இல்லைன்னா தூக்குவோம்னா சட்டத்தை கூட உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறீங்களா? பெண்களுக்கு ஒண்ணுனா துடிச்சு எழுந்துருவாங்க. எந்த ஒரு பெண்களுக்கு? வடநாட்டு பெண்களுக்கு. அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு கொடுமைன்னா, மணிப்பூர்ல பெண்களுக்கு கொடுமைன்னா, ரோஹிங்கால பெண்களுக்கு கொடுமைன்னா, இஸ்ரேலில் பெண்களுக்கு கொடுமைன்னா அக்கா கொதிச்செழுந்து கொந்தளிச்சு அக்னி பிளம்பா வந்துருவாங்க. அக்னி அகிலாண்டம்னு அக்கா ஒரு இன்னொரு பேர் உண்டு. திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள். இப்படி திமுகவுடைய இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா நகராட்சி ஊழியர் முனியப்பனை வந்து காலில் விழ வச்சு அவமானப்படுத்திருக்காங்களேன்னு கேட்டதுக்கு வரட்டா அப்படின்னு போறாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.